வன்னி தேர்தல் மாவட்டம் மற்றும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவர்களின் விவரமும் அவர்கள் பெற்ற வாக்குகளும் தற்பொழுது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இரண்டு தேர்தல் மாவட்டங்களின் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் இருந்து 12 பேர் நாடாளுமன்றம் செல்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த 12 பேர் யார் யார், அந்த 12 பேரின் பேர் விவரங்கள் மற்றும் அவர்கள் பெற்ற வாக்குகள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதலாவதாக வன்னி தேர்தல் மாவட்டத்தில் தெரிவான 6 பேரின் பெயர் விவரங்கள் மற்றும் வாக்குகள் தொடர்பாக பார்க்கலாம். அதன் அடிப்படையில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ரவிகரன் 11,215 வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த அடைக்கலநாதன் 5,695 வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த திலகநாதன் அவர்கள் 10,652 வாக்குகளும், ஜெகதீஸ்வரன் 9,280 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இந்த இருவருமே தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள். அதனை தாண்டி ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த காதர் மஸ்தான் 13,551 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ரிசார்ட் பதியுதீன் 21,018 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இதிலே அதிகூடிய வாக்குகளை, அதாவது வன்னி தேர்தல் மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை ரிசார்ட் பதியுதீன் பெற்றிருக்கின்றார். குறைந்த வாக்குகளை அடைக்கலநாதன் பெற்றிருக்கின்றார். அதே போலதான் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியை எடுத்துக்கொண்டோமே ஆனால் தமிழரசு கட்சியில் போட்டியிட்ட சிவஞானம் சிறிதரன் 32,833 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்தினை பிடித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த இளங்குமரன் 32,102 வாக்குகளும், பவானந்த ராஜா 20,430 வாக்குகளும், ரஜீவன் 17,579 வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக இருக்கிறார்கள். அது தவிர சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட அர்ச்சுனா அவர்கள் 20,487 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்ட கஜேந்திரகுமார் 15,135 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இதுதான் யாழ் மாவட்டம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்ட நிலவரங்கள். இது உத்தியோகபூர்வமான முடிவுகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் தினமிலிருடன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.